காலம் வெகு தொலைவில் என்பதை நினைத்துக்கொள். நீ
என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள், துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடல்.
நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற ஒரு ஒரு நரித்தனமான நபர் என்றால் வேறு யாருமல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல.
எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் ஒருபோதுமே பிரபாகரனுக்கு
உன்னை யாழ்ப்பாணத்து மக்களே அடித்து விரட்டுகின்ற, யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற
ස්තුතියි ඔබතුමාට.
அந்த கட்சி காரியாலயத்தை ஓபன் பண்ண முடியாத நிலையில் இருக்கும் சக பாராளுமன்ற உறுப்பினர்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே,
மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல.
நாய்கள் கிடையாது யாழ்ப்பாணத்து மக்கள்.
நன்றி. முக்கியமாக நிஷாம் காரியப்பர் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வந்த விட்டு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அண்மைய தினங்களிலே திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்கு சூடு, அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது விடயம். இரண்டாவது, கிட்டத்தட்ட இன்னொரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னம் முல்லைத்தீவை சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாலே வந்திருக்கிறது. எல்லாரையுமே இழுத்து கொண்டு போய் அடித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக டிசிசி மீட்டிங்கிலே கதைத்த போது அங்கே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர் சொல்லியிருந்தார், அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று. அந்த அடிவாங்கிய அந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்ஏஎஃப் எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று. ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கதைக்கப்பட சொல்லப்பட்டது, இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸிலே முறைப்பாடு. எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸிலே முறையிடுவார், போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன். வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன், என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள், துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது. நேவியங்களை வெட்டியது கொண்டது, குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணிந்து போனார்கள். ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது. என்னுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தாங்க தான் அது தொடர்பாக விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று.
අවසන් කරගන්න ගරු මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
இன்னொரு விடயம்,
පිළිබඳව පවා අපි කොහෙවත් කියන්නේ නැහැ. අපි මේ විජේවීර සහෝදරයාට වෙනම පිළිබඳවක් හදන්න ඕනි කියලාවත් කියන්නේ.
மே இதிலே எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் ஒருபோதுமே பிரபாகரனுக்கு ஒரு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று. ஆனால் அவருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜேவிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது, பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுக்கு பிரபாகரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுடைய தாய்க்கு பெண்ணம் பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல. அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல. நன்றி, வணக்கம்.
ස්තුතියි ඔබතුමන්ට. ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් ගරු
இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு, அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும். அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர், அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான், வேறு எதுவுமல்ல. அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம். நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும். பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற, தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற, பெண்களை கேவலப்படுத்துகின்ற, மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரித்தனமான நபர் என்றால் வேறு யாருமல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும்.
අවසන් කරගන්න ගරු ඇමතුමා.
அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர் அவர்களை நான் குறிப்பிட்டேன்.
අවසන් කරගන්න.
நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால், தான் தான் வாந்தி எடுத்து அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது. அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும், தனக்கும் தெரியும். ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு மருந்து கிடையாது.
හරි, අවසන් කරන්න ගරු ඇමතුමා. කාලය පිළිබඳ ප්‍රශ්නයකුත් තියෙනවා.
அதனால் வேண்டி உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே. அதனால் வேண்டி உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து விரட்டப் போகின்றார். உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற, யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வெகு தொலைவில் என்பதை நினைத்துக்கொள். நீ நினைப்பது போல் நீ போடுகின்ற தாளத்துக்கு ஏற்ப ஆடுகின்ற நாய்கள் கிடையாது யாழ்ப்பாணத்து மக்கள்.
ස්තුතියි ඔබතුමන්ට. ගරු
அதாவது நாயை விட கேவலமான வழிகளில் அங்கிருக்கின்ற மத தலைவர்களை கேவலப்படுத்திய நபர் நீ.
ගරු සාණික්‍යයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා,
அந்த நபருக்கு எதிர்வரும் காலங்களில் எல்லோருமே சேர்ந்து செருப்படி கொடுப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்.
කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු ඇමතුමා. ගරු සාණක්‍යයන් රාස මාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට අවස්ථාව. රාසමාණික්කම් ගරු මන්ත්‍රීතුමා, කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා, ඔබතුමාගේ අවස්ථාව ලබා ගන්න.
ඔබතුමා සභාව පොඩ්ඩක් පාලනය කරලා දෙන්න, මට කතා කරන්න අමාරුයි.
Please, please bring the house on order before I can speak.
නම් කත සඳහන් කරේ නෑනේ ගරු මන්ත්‍රීතුමා කාගේවත්. මේ කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
Please control the house so I can
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතාව කරගෙන යන්න.
I can't I can't hear anything. Okay. Uh, கௌரவ கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இந்த சபையை நீங்கள் அமைதிப்படுத்தினால்தான் நாங்கள் பேச முடியும். அஹ், மிக முக்கியமான ஒரு ஒத்திவைக்கும் பிரேரணை ஒன்று எங்களுடைய அஹ், நிசாம் காரியப்பர் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைத்திருக்கிறார். கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சருக்கும் இதுக்கு பதிலளிக்கும் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே அஹ், மாளியகாடு பிரதேசத்துக்கு என்னையும் அழைத்து அந்த பிரதேசத்தை சேர்ந்த மீனவர்கள் இதே பிரச்சனையை முன்வைத்து அதை அந்த பிரச்சனையை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே முன்வைத்து அந்த நேரத்திலே பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் அஹ், சரத் வீரசேகர் அவர்கள் அவர் ஒரு விசேட குழு ஒன்றை நியமித்து இவர்களை கைது செய்வதற்கான சில நடவடிக்கையை முன்னெடுக்கிறதாக அறிவித்திருந்தார். இதிலே முன்வைத்த பிரேரணை ஒரு சிறிய திருத்தம், அந்த இந்த குழுவை சேர்ந்தவர்கள் களுவாஞ்சிக்குடி கிராமத்தை சேர்ந்தவர்கள் அல்ல என்ன, நானும் என்னுடைய வசிப்பிடம் களுவாஞ்சிக்குடி, ஆனால் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவை சேர்ந்தவர்கள் என்றதையும் அந்த ஒத்திவைக்கும் பிரேரணையை ஒரு திருத்தமாக நான் முன்வைக்கின்றேன்.
இவ்வாறான விவாதங்களை கொண்டு வரும்போது குழப்ப விதமான யாழ்ப்பாணத்திலிருந்து குழப்ப விதமான அரசியல்வாதி இந்த இடத்தில் இருக்கின்றார். இந்த நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்காமல் தேவையில்லாத விஷயத்தை கொண்டு வந்து இந்த சபையில் பிரேரிக்கும் போது சபைகளை பிழையாக வழிநடத்துவதற்காக அவர் எழுதுகிறார். உண்மையாகவே அவர் கூறுகிறார், ஒரு கிழமை நான் பார்லமெண்டத்தில் நிற்பேன், மீதி நாள் எனக்கு வேலை இல்லை, வீட்டு ஒப்பு உடுப்பு துவைக்கிறது அப்படியான நடவடிக்கை தான் எடுத்துக்கிறேன்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டால் முப்பது டாலர் தனக்கு வரும். ஆனால் இந்த கட்சிக்கு எமது அரசாங்க பணத்தில் அவருக்கு கட்சி காரியாலயம் திறப்பதற்கு கூட சகல பார்லமெண்டத்திற்கும் ஒரு லட்சம் வழங்கப்படுகிறது. அந்த கட்சி காரியாலயத்தை ஓபன் பண்ண முடியாத நிலையில் இருக்கும் சக பார்லமெண்ட் உறுப்பினர் தேவையில்லாத பிழையான வழிநடத்தல்களில் இப்போது கருத்துக்களை பார்க்கும்போது பிழையான வழி திசையில் இழுத்துச் செல்லும் கருத்துக்களை இழுத்துச் செல்வதில் இந்த வன்மையாக அவரை கண்டிக்கின்றோம் என்று இந்த தாழ்மையான சபையில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ස්තුතියි ඔබතුමන්ට. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ගරු ටී රවිකරන් ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ට අවස්ථාව. ගරු ටී රවිකරන් ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ට අවස්ථාව.
கௌரவ கௌரவ நிசாம் காரியப்பர்.